ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலை வீட்டு சமையலில் பரங்கிக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன், கிராமத்து ஸ்டைலில். வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம செய்யலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு தாங்க பண்ண போகிறேன். இது மஞ்சள் பூசணிக்காவும் சொல்லுவாங்க, பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். கழுவியாச்சு, தண்ணியும் ஊற்றியாச்சு. 2 விசில் போதும், ஏன்னா அதுக்கு மேலே வேணால் குழ குழன்னு ஆகிடும். நம்ம உள்ள உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். தோலெலாம் சீவியாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்குது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் எடுத்துருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா உரைக்கும், அதனால் நான் 3 மிளகா எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி காய் நல்லா வெந்துருச்சு. பரங்கிக்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாம். இது நம்ம குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம், பருப்பு கூட. ஆனால் ரொம்ப குழைவாக இருக்கும், குழஞ்சிடும். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு காய் தெரியும். கொஞ்சமாக நசுக்கி விட்டோம்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம், நல்லா கலந்துக்கலாம். மறக்காமல் பெருங்காயம் போட்டுருங்கங்க, பரங்கிக்காய் வாயுன்னு சொல்லுவாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். பருப்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயம். கூடவே தட்டி வச்சுருக்க பூண்டு. தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம வேக வச்ச பரங்கிக்காவோட சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சோம் இல்லையா சிறுபருப்பு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான பரங்கிக்காய் கூட்டு நம்மளுக்கு ரெடி. இது நீங்கள் வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரியும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அருமையான கிராமத்து ஸ்டைலில் பரங்கிக்காய் கூட்டு ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான கிராமத்து ஸ்டைலில் பரங்கிக்காய் கூட்டு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.